நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை வழி நடத்துவாராக. நெகேமியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தினுடைய பின்பகுதியிலே வாசிக்கிறோம். அதில், நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் என்று அறிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். நெகேமியாவுக்கு இருந்த ஒரு ஆதங்கம், ஒரு அரமனையை சீரியா தேசத்திலே அடிமையாய் பிடிக்கப்பட்டு சீரியா தேசத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அங்கு ராஜாவிற்கு பானபத்திரக்காரராக அங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்பொழுது இருந்தாலும் அங்கே அரண்மனையில் இருந்தாலும் கூட, அரண்மனை வாழ்க்கையில் இருந்தாலும் கூட, எருசலேமை குறித்ததான கவலை அவருக்கு மிகவும் அதிகமாக வாட்டிக்கொண்டே இருந்தது. அவருடைய நண்பர் ஒருவர் அங்கே வருகிறார். அவரிடத்தில் விசாரணை செய்கிறார். எருசலேமை பற்றி அவர் கேட்கிறார், எப்படி இருக்கிறது என்று சொல்லி. அங்கே நண்பர்கள் மூலமாக எருசலேமுடைய அலங்கோலத்தை அவர் கேள்விப்பட்டு அங்கே உட்கார்ந்து அழுகிறார் என்று சொல்லி பார்த்தோம். அழுதான் என்று சொல்லி பார்க்கிறோம். அழுது ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்களும் என் குடும்பத்தார் பெற்றோர்கள் நாங்கள் எல்லாரும் பாவம் செய்து விட்டோம், எங்களை மன்னியுங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம், எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஒரு புது வாழ்வை தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் மன்றாடுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இன்றைக்கி எத்தனையோ ஜனங்கள் உலகத்தில் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாரம் நமக்கு தெரிகிறது. உலகத்தை குறித்த கவலை நமக்கு வர வேண்டும். அந்த பாரம் நமக்கு வர வேண்டும். நாமும் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அமர்ந்து அழுது ஆண்டவருடைய சமூகத்தை ஒப்பு கொடுத்து செபிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அன்றைக்கு நெகேமிக்கு ஏற்பட்ட அந்த தாக்கம் அங்கே பெரிய பெரிய மாற்றங்கள் எருசலேம் ஆலயத்தில் போய் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தாக்கம் நமக்குள்ளே வர வேண்டும். நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் பெற்றவர்களாக, ஆசீர்வாதம் பெற்றவர்களாக மக்களாக மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அந்த நேரில் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். அதற்காக பாரப்பட்டு இந்த உலகத்திற்காக ஜெபிப்போம், மக்களுக்காக ஜெபிப்போம், ரட்சிப்புக்காக ஜெபிப்போம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்க. இவர்களுக்கும் அப்படிப்பட்ட பாரத்தை கொடுங்க. பாரத்தோடு கூட இந்த உலகத்தை குறித்து கவலைப்பட்டு கர்த்தருக்காக கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கிற மக்களாக இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். காத்துக்கொள்வார். இயேசு நாமத்தை கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.